அற்புதமாக ஒரே வேளையிலே மனைவியை திருப்திப்படுத்த முடியும். அற்புதமாக வேலை செய்யக்கூடிய மருந்து. விரப்புத்தன்மை அதிக நேரம் இது ரீட்டைன் பண்ணும். மனைவி சந்தோஷம் அவங்க உச்சக்கட்டத்தை அடையிற வரைக்கும் அந்த விரைப்புத்தன்மையை நீடிக்க வச்சு ஒரு உச்சக்கட்டங்கிற உன்னதமான நிலையை வந்து உங்களை அடைய வைக்கக்கூடிய பிறவி பயன்.
மன்மதன் அம்பும்பாங்க, மதன காமப்பூ, அந்த அளவுக்கு இது இதில் வந்து ஆண்மை வீரியம் இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சகோதரன் கார்த்திகேயன், லட்சுமி ஹெல்த் கேர் சென்டர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயம், இருபது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு உள்ள ஆண் மக்களுக்குரிய விஷயந்தான் பேச போகிறோம். மலட்டுத்தன்மை மற்றும் ஆண்மையின்மை ரொம்ப ரொம்ப இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஆண் மக்களுக்கு வந்து இது தேவைப்படுதுங்க. இது வந்து ஒரே நாள் இல்லை அதிகபட்சம் மூணு நாள் அருமையாக சரியாகும். நான் பொய்யெல்லாம் சொல்லலை, நம்புங்க. அற்புதமான மருந்து, புத்தக ஆதாரத்தோடு தான் நான் இதை இந்த மருந்தை செஞ்சு காமிக்க போகிறேன். பல வருஷமாக எங்கள் கிளினிக்கில் கொடுத்து ஏகப்பட்ட குடும்பங்கள் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்குது. யார் யாருக்கு எது மாதிரி பிரச்சனைக்கு இந்த மருந்து பயன்படும்னு பார்க்கலாம். இப்போ இருக்கிற தகவல் தொழில்நுட்பத்தில் சின்ன வயசுலேயே என்ன பண்ணிடுறாங்கன்னா, இல்லை பிஞ்சில் பழுத்ததுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி சின்ன வயசுலேயே என்ன பண்ணுறாங்க, நிறைய தகாத செயல்கள் செஞ்சு விந்து நிறைய வீணாக்கிடுறாங்க. இதை வந்து ஓப்பனாக நான் சொல்ல விரும்பல, அதனால் சூசகமாக சொல்கிறேன். இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க தன்னுடைய தன்னம்பிக்கையை முதல்ல இழந்துடுறாங்க. கண்ணுக்கு கீழே கருவளையம் வந்துடுது, கன்னத்தில் குழி விழுந்துடுது, ஒரு தெம்பாக அவங்க வேலையை செய்ய முடியல, கல்யாணம் பண்ண பயப்படுவாங்க. இது வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ் உள்ள பசங்களுக்கு. கல்யாணம் பண்ணவங்க உண்மையை மறைச்சி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட் நைட்லேயே பிரச்சனை ஆயிரும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோர்ட்டு கேஸு அது இது வரைக்கும் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாதை மாறிய பயணங்களும் இருக்குது. இது மாதிரியான பிரச்சனை உள்ளவங்களும் தாராளமாக எடுக்கலாம். அற்புதமாக ஒரே வேளையிலே மனைவியை திருப்திப்படுத்த முடியும். அடுத்த சாரர் என்ன அப்படின்னா, நல்லா கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் அனுபவித்து பிள்ளை குட்டிகளோடு இருப்பாங்க. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும். இருந்தாலும் மனிதன்னா ஆசை இருக்க தான் செய்யும் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு இயற்கையாகவே ஆண்மை குறைய ஆரம்பிச்சிருக்கும். அவங்களும் எடுக்கலாம், அதி அற்புதமாக வேலை செய்யும். அப்படிப்பட்ட சித்தர்களால் மறைக்கப்பட்ட ஒரு அருமையான மருந்து தாங்க தாது ஊறும் மதனக்காம உருண்டை. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் தாது ஊறும் மதனக்காம உருண்டை. புலஸ்தியரின் வாத சூத்திரம் முந்நூறுங்கிற புத்தகத்தில் இந்த ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. இந்த உருண்டை காலை ஒன்று இரவு ஒன்று உணவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ணும்.
ஒரே நாளில் அதி அற்புதமான மாற்றம் தெரியும். ஒரு சில உடல் வாகினருக்கு ஒரு நாள் ரெண்டாம் நாளில் தெரியும். இது யார் யார் நல்லா வேலை செய்யணும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஒரு சிலருக்கு பாருங்கள் என்ன ஆகும்னா, இது விந்து அதிகமாக போனனால கையெல்லாம் இப்படி வச்சோம்னா நடுங்க ஆரம்பிக்கும். இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரி இவருக்கு வந்து அவுட்டு அப்படின்னு. அவங்களாம் இந்த மருந்து எடுக்கலாம். எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா விந்துனுடைய தன்மை அதிகரிக்கும், குவான்டிட்டி அதிகரிக்கும். அதனால ஏற்பட்ட நரம்பு தளர்ச்சி எதுனா கொஞ்சம் சரியாகும். இவங்க மட்டும் இல்லைங்க, கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. கல்யாணம் பண்ணி புது பொண்டாட்டியை ஊரில் விட்டுட்டு சம்பாதிக்காக வெளிநாடு போயிடுவாங்க. வெளிநாடு போயிட்டு வருஷத்துக்கு ஒரு மாதம் வந்து தங்குவாங்க, இல்லை ஒரு பத்து நாள் வந்து தங்குவாங்க, திருப்பி போயிடுவாங்க. இது மாதிரி உள்ளவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து நல்லா ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசை நல்லா இருக்குது, ஆனால் சாப்பிட முடியாத கண்டிஷன் இருந்தால் எப்படி இருக்கும்? அது மாதிரி இவங்க கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போயிட்டு வேறு வேறு பிரச்சனைகளால் அந்த ஆண்மை குறைஞ்சி திருப்பி வரும்போது பொண்டாட்டி அனுபவிக்க முடியாமல் போயிடும். அவங்களும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மருந்தை வந்து ஃப்ளைட்லேருந்து இறங்குறப்பவே நிறைய பேர் நம்ம வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம கிளினிக்கில் வாங்கிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு பிறகு ஊருக்கு போவாங்க. அவங்களுக்கும் வந்து ரொம்ப அற்புதமாக குயிக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அதீத மருந்து தாங்க இது. இதுதான் தாது ஊறும் மதனக்காம உருண்டை. இது எப்படிப்பட்ட யூஸ் இருக்குன்னு இன்னொரு தடவை சொல்லிடுறேன். என்ன ஆகுனா, ஒரு சிலர் வந்து கல்யாணம் பண்ணால் பயப்படுவாங்க, ஒரு சிலர் வந்து கூச்சம் அதிகமாக படுவாங்க, ஒரு சிலர் பக்கத்துக்கு போனாலே நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும், ஒரு சிலருக்கு வந்து பயம் அதிகமாக இருக்கும், ஒரு சிலர் வந்து உடனே விந்து வந்துடும். இது மாதிரி பிரச்சனைகளுக்கும் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய மருந்து. விரப்புத்தன்மை அதிக நேரம் இது ரீட்டைன் பண்ணும். மனைவி சந்தோஷம் அவங்க உச்சக்கட்டத்தை அடையிற வரைக்கும் அந்த விரைப்புத்தன்மையை நீடிக்க வச்சு ஒரு உச்சக்கட்டங்கிற உன்னதமான நிலையை வந்து உங்களை அடைய வைக்கக்கூடிய பிறவி பயன். நம்ம மனுஷனாக பிறந்தது உலகத்தில் எல்லா உயிரினங்களுக்கும் வாழ்ந்துட்டு போகிறதுக்குரிய அடையாளம் என்னங்க? அவங்களுடைய சந்ததியை வந்து டெவலப் பண்ணிட்டு போகிறது தான். அந்த ஒரு பிறவி பயனை அடைய வைக்கக்கூடிய ஒரு அருமையான சித்தர்களின் மருந்து தான் இது. அற்புதமாக வேலை செய்யும். வாங்க செய்முறைக்கு போகலாம்.
தேவையான பொருட்கள்: நாட்டு பசும்பால் ஒன்றரை லிட்ரு, இரநூத்தி ஐம்பது கிராம் தூள் பண்ண கல்கண்டு, அடுத்து வந்து ஏல அரிசி. மக்களே, நம்ம மூலிகைகளை எல்லாமே வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தி பண்ணுவோம். சுத்தி ஏன் பண்ணுறோம், சுத்தினா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பொருளுக்கும் நல்ல குணம் கெட்ட குணம்னு இருக்கும். அந்த கெட்ட குணத்தை நீக்கிட்டு நல்ல குணத்தை மட்டும் வச்சுறது வச்சு செய்யக்கூடியது தான் சுத்தி முறைன்னு சொல்லுவாங்க. சாப்பிடக்கூடிய மருந்துகள் பெரும்பாலும் சுத்தி பண்ணி செஞ்சோம்னா எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. அதனால நம்ம ஒவ்வொரு மருந்தையும் எது எது சுத்தி தேவையோ அதெல்லாம் சுத்தி பண்ணி தான் செய்கிறோம். அது மாதிரி இந்த ஏலரிசி இங்கே இருக்கிற எல்லா பொருட்களுமே சுத்தி பண்ணி தான் வச்சுருக்கோம். ஏலரிசியை எப்படி சுத்தி பண்ணுறதுன்னா, பொன் வறுவலாக வறுத்துட்டு அரைச்சி வஸ்திரகாயம் பண்ணி வைக்கணுங்க. அது மாதிரி வச்சுருக்கேன். அடுத்து வந்து கோஷ்டம், அதை வந்து இளம் வறுவலாக வறுத்து இடித்து பொடி செஞ்சு எடுத்தது, அது ஒரு முப்பத்தஞ்சு கிராம். இளம் வறுவலாக வறுத்து பொடி செய்து எடுத்த ஜாதி பத்திரி முப்பத்தஞ்சு கிராம். இளம் வறுவலாக வறுத்து அரைச்சி எடுத்த வால்மிளகு முப்பத்தஞ்சு கிராம். கிராம்பு, கிராம்பில் என்ன பண்ணணும் அப்படின்னா வறுத்தா மட்டும் சுத்தி ஆகாது, அதனுடைய இந்த மொட்டு பகுதியை எடுத்துடணும்.
இங்கே பாருங்கள், இந்த மொட்டு பகுதி இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்துட்டு இதை மட்டும்தான் மருந்துக்கு பயன்படுத்தணும். அது மாதிரி மொட்டு நீக்கிய கிராம்பை வறுத்து அரைச்சி வஸ்திரகாயம் செஞ்ச தூள் ஒரு முப்பத்தஞ்சு கிராமம். அதிமதுரம் இது மாதிரி கட்டையாக இருக்கும், அதை இடித்து அதை லைட்டாக வறுத்து அதை பொடி பண்ணி எடுத்த தூள் முப்பத்தஞ்சு கிராமு. அப்புறம் கசகசா அதை லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அது அது என்ன பசை இருக்கிறனால இது மாதிரி இருக்குது, மருந்து செய்யும்போது சரியாயிடும். அடுத்து ஒரு முக்கியமான பொருள் உங்களுக்கு காமிக்க போகிறேன் பாருங்கள். இது வேறு மதன காம பூ. இது காடுகளுக்கு உள்ளது. ஆண்மைக்கு மிக அற்புதமான ஒரு மருந்து. மன்மதன் அம்பும்பாங்க, மதன காம பூ. அந்த அளவுக்கு இது இதில் வந்து ஆண்மை வீரியம் இருக்குது. இதையும் இளம்பருவலாக வறுத்து அரைச்சி எடுத்தது. இதழ்களை மட்டும் பயன்படுத்துவோம். நெய்யில் இளம்பருவலாக வறுத்து இடித்து அரைச்ச ஜாதிக்காய் தூள் முப்பத்தஞ்சு கிராம் நெய். அப்புறம் சொர்ண வங்கம் அப்படின்னு கடைகளில் விற்கும், அது வாங்கிக்கோங்க. மருந்து செய்ய போகலாம். சூரணங்களை எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். கல்கண்டு தனியாக இருக்குது, அதை இதோட மிக்ஸ் பண்ணிடாதீங்க. விறகடுப்பை பற்ற வச்சு பாலை ஊற்றிருக்கேன். அது கொஞ்சம் கொதி வர்ற நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கல்கண்டையும் போட்டு பாகு மாதிரி கொண்டு வரணும். கல்கண்டை போடுறாங்க, போட்டு அதை பாகு பதம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். தயவு செஞ்சு கேஸில் வைக்காதீங்க. கேஸினுடைய என்தால்பின்னு சொல்லுவாங்க, வெப்ப அளவு வந்து ஒரு கிலோ கேஸுக்கு வந்து பதினோராயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் கிலோ கலோரிஸு. ஒரு மணி நேரத்தில் ஆகிறது கேஸில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கால் மணி நேரத்தில் ஆகிடும். அவ்வளோ வேகமாக போகிறனால மருந்தில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். ஆனால் விறகு வந்து வெறும் நாலாயிரம் கிலோ தான் கலோரிஸ் தான் ஒரு கிலோ விறகு எரிச்சோம்னா. அப்போ மெதுவாக உங்களுக்கு சூடாகிறனால அதில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் போகாமல் இருக்கும். பால் கொஞ்சம் கொதி வர ஆரம்பித்ததுமே நீங்கள் சூரணங்களெல்லாம் போட ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ண வேணாம். ஏன்னா பால் ஃபுல்லாக சுண்டுறதுக்குள்ளார மூலிகைகள் எல்லாமே என்ன ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு அதில் மிக்ஸ் ஆகி கொதிக்கணும். கொதித்து ஒன்றோட ஒன்று கலந்து வேகணும் இல்லையா? இப்போ மூலிகையெல்லாம் போட்டோம். நல்லா கவனமாக வெளியே போகாமல் கிண்டணும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் பால் சுண்ட சுண்ட பதம் வந்துடும். மருந்து பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியானதுமே இறக்கணும். பாலில் இருக்கிற நீர் சத்தெல்லாம் வற்றி நல்லா கெட்டியாகிற தருவாரத்தில் நீங்கள் கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கோங்க. நெய்யை எப்படி ஊற்றணும் அப்படின்னா, நான் அப்படியே ஊற்றுறேன், நீங்கள் வந்து நெய்யை தனியாக கொதிக்க வச்சு ஊற்றுங்க. பாருங்கள், நெய் ஊற்றி கிண்டுறோம். இப்போ ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும் அப்படியே பார்ட்டிக்கல்லாம். பதம் வந்துருச்சுங்க, கெட்டி ஆகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டியானா போதும். இப்போ பார்த்தீங்களா, அப்படி தனியாக திரண்டு வரணும், அந்த அளவுக்கு கெட்டியாகும். நல்ல பதம் வந்துருச்சுங்க. இனிமேல் இறக்கி உருண்டை பிடிக்க வேண்டியது தான். லேகி அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து கொஞ்சம் சூடு இருக்கும்போதே, அதாவது ரொம்ப சூடாக நம்ம கை வைக்க முடியாது.
நல்லா ஆறிடுச்சுன்னா கெட்டி ஆயிரும். அதனால என்ன பண்ணணும்னா மிதமான சூட்லேயே நம்ம அளவாக எடுத்து உருட்டுறோம். தேவையான அளவு அந்த நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இப்படி உருட்டுறோம், சின்ன சின்னதாக. ஓகேங்களா? அளவு உருட்டி நான் தனியாக வைக்கிறேன். இந்த மாதிரி உருட்டிட்டேன். உருட்டிட்டு என்ன பண்ணுறேன்னா, ஒரு பிளேட்டில் அந்த சொர்ண பஸ்மா அப்படின்னு காமிச்சேன் இல்லைங்களா, அதை ஏற்கனவே பரப்பி விட்டுட்டு அது மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி வச்சு இது உருட்டணும். உருட்டினோம்னா என்னாகும், இது உருட்ட உருட்ட என்ன ஆகும்னா அது மேலே படிஞ்சு அந்த கோல்டு கலர் ஷேப் வந்துடுங்க. அதுதான் ஃபைனல் உருண்டை. இங்கே பாருங்கள், நான் உருட்டி சின்ன சின்னதாக மருந்து உருட்டி சொர்ண பஸ்மத்தில் போட்டு உருட்டிகிட்டு இருக்கேன். உருட்ட உருட்ட அது மேலே ஃபார்ம் ஆகி இது மாதிரி வந்துடுது. இதுதான் தாது ஊறும் மதனகாம உருண்டை. உணவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி காலையில் ஒரு உருண்டை, இரவு ஒரு உருண்டை சாப்பிட்ணும். ஒரே வேலையிலேயே அற்புதமான மாற்றம் நீங்கள் உணர ஆரம்பிக்கலாம்.
சரி நண்பர்களே, இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உண்மையிலேயே இதில் ஒரு ஹோப்பு இருந்தது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மருந்தை வந்து மருத்துவராக இருந்தால் தாராளமாக செஞ்சு பார்த்து கூட கொடுங்க. மருத்துவர் அல்லாத பட்சத்தில் உங்களுடைய சந்தேகங்களை டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்களுக்கு காண்டாக்ட் பண்ணி அரசு பதிவு பெற்ற எங்களுடைய மருத்துவர்கள்ட்ட சந்தேகம் கேட்டு செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா நேரடியாக மருந்து கூட வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.